மாணவ செல்வங்களே, தாராபுரத்தை கூட பார்க்காத பெற்றோர் அமெரிக்கா மற்ற யூனியன் USA நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை கல்வியின் மூலம் பெற முடியும் என்று வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள். அதைத் தொடர்ந்து மகிழ் குளோபல் கிட்ஸ் நிறுவனத்தார் திருமதி மஞ்சுளா கார்த்திக்கண்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதற்கு முன்னர் செலாம்பாளையத்தை சார்ந்த பள்ளி மாணவர்களுக்கு தற்போது பரிசு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. குகன் நம்முடைய ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் திரு எஸ் வி செந்தில்குமார் அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. திரு குகன் அவர்கள் ஜோஸ்வா டேனியல் என்ற மாணவருக்கு 433 பெற்ற மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு முதலிடம் ஜோஸ்வா டேனியல். திரு குகன் அவர்கள் ஸ்வஸ்திக் டிசைனர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தலைமை ஆசிரியர் வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். நற்சான்றோர்கள் முன்னிலையிலே பரிசு பெறுகின்ற மாணவருக்கு ஜோஸ்வா டேனியல் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதை வழங்கிய ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் அவர்களுக்கும் இதை வழங்கிய குகன் ஸ்வஸ்திக் டிசைனர் அவர்களுக்கும் நன்றிகள். அவருக்கு சிவசங்கர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். இரண்டாம் பரிசு மாணவன் கவியரசு. கவியரசு இவர்களுக்கும் குகன் அவர்கள் பரிசை வழங்குகிறார்கள். நற்சான்றோர்கள் முன்னிலையிலே இப்பொழுது குகன் அவர்கள் பரிசை பெற்று பரிசு வழங்கப்படுகிறது. கவியரசு அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து மகிழ் குளோபல் கிட்ஸ் நிறுவனர் திருமதி மஞ்சுளா கார்த்திகண்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் இச்சபையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் பெற்றோர் அனைவருக்கும் என்னுடைய மரியாதைகளும் முதற்கண் வணக்கங்களும். மேலும் மாணவர்கள் உங்கள் வெற்றிகளை கொண்டாட உங்களது முயற்சிகளை ஊக்குவிக்க தொடர்ந்து 8வது வருடமாக இந்நிகழ்ச்சியினை முழு அர்ப்பணிப்புடன் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் Jeevan TV Lakshmanan அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். 10ஆம் வகுப்பு அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஸ்டேஜ். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிறது வெறும் சான்றிதழுக்கானது மட்டும் இல்லை, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய விடாமுயற்சி மற்றும் உங்களுடைய பொறுமை, அன்றாடம் நீங்கள் எடுக்கும் உங்களுடைய சின்ன சின்ன முயற்சிகளுக்கான வெற்றி தான் இது. கல்வி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதை கையில் விடாமல் கையில் எடுத்து வச்சிருக்கவங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
உதாரணத்துக்கு உங்களுடைய சின்ன சின்ன முயற்சிகளும் ஒரு பெரிய தாக்கத்தை கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தும். உதாரணமாக பயப்படாமல் உங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆன நீங்கள் உங்கள் டெய்லியும் படித்த லெசன்ஸ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அதே மாதிரி நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற சோம்பலை தாண்டி ஒவ்வொரு இரவும் புத்தகத்துடன் உற்சாகத்துடன் கழித்த நேரங்கள் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அதே மாதிரி என்னால் எழுத முடியுமா, நான் நல்லா எழுதிடுவேனா அப்படின்னு ஐயத்துடனும் சந்தேகத்துடனும் தேர்வை தொடங்கிய நீங்கள் நான் நல்லா எழுதுவேன், நான் நல்லா எழுதியிருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் தான் உங்களுடைய தேர்வு முடிஞ்சிருக்கு. இதுதான் வாழ்க்கை. உங்கள் மேலும் உங்கள் உழைப்பின் மேலும் நீங்கள் கொள்ளும் சின்ன சின்ன சந்தேகங்களும் ஐயங்களையும் வெல்லும் உங்களது சின்ன சின்ன முயற்சிகள் தான் பெரிய வெற்றிக்கான படி. நீங்கள் சுப்பிரமணியம் சார் சொன்ன மாதிரி உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய பயணத்தை நீங்கள் கடந்து போயிட்டுருக்கப்போ உங்களுக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் வரும், நிறைய டிஸ்டர்பன்ஸ் க்ரியேட் ஆகும், தேவையில்லாத நிறைய தாட்ஸ் உள்ளே வந்து போகும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் நினச்சிக்க வேண்டியது, நீங்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு இவ்வளோ சுதந்திரத்தோடும் இவ்வளோ அறிவோடும் இன்னைக்கு எல்லாமே என்னோட ஓன் டெசிஷனை என்னால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கு உங்களுக்கு பின்னாடி அவ்வளோ கஷ்டங்கள் உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு கஷ்டப்பட்டு உங்களை இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி டைவர்ஷன்ஸ் அண்ட் டிஸ்டர்பன்சஸ் வரும்போது நீங்கள் நினச்சி பார்க்க வேண்டியது உங்களது பெற்றோர்கள் ஆகிய அவர்களின் கஷ்டத்தையும் உங்களை இங்கே கொண்டு வர்றதுக்கான கடின உழைப்புகளும் தான். நீங்கள் நிறைய ஆல்மோஸ்ட் எல்லாருமே இப்போ சோஷியல் மீடியா நிறைய யூஸ் பண்ணுவீங்க. சோஷியல் மீடியாவில் இப்போ நிறைய போயிட்டுருக்கு. படித்தா மட்டும்தான் வந்து முன்னேற முடியுமா, படிக்காமலும் முன்னேறலாம் அப்படிங்கிற நிறைய தவறான வழிகாட்டுதல்கள் வந்து நிறைய போயிட்டுருக்கு. அதை நம்பாதீங்க, அது மிக தவறான வழிகாட்டுதல். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி படிக்காமல் முன்னேறினவங்கள நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்பானி நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே 0.1% தான். எல்லாருனாலையும் அந்த 0.1%க்குள்ளே போக முடியாது. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியாவின் மிக பணக்காரரான அம்பானி அவர்களுடைய லைஃப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க என்ன என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து இந்தியாவோட முதல் பணக்காரர், பெரிய மாபெரும் பணக்காரர் அம்பானி நம்ம எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் அவங்க லைஃப் ஜேர்னி எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கடினமான பாதை தான். So success without education is rare, very rare. But with education it's a strongest choice. நீங்கள் படிக்காமல் வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட்டை நீங்கள் தேர்வு செய்யும் போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரியான அவசியம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் படித்து நீங்கள் முன்னேறும் போது போராட வேண்டிய அவசியம் ரொம்ப குறைவாகவே இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த நிலைமைக்கு இன்னைக்கு நல்லா படித்து வர்றதுக்கு பின்னாடி உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்காக போராடி இன்னைக்கு உங்களை நிலைமத்தில் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுடைய போராட்டத்தில் பாதி ஆல்மோஸ்ட் 80% உங்கள் பெற்றோர்களே போராடிட்டாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல உங்களுடைய பயணத்தை உறுதி செய்யணும். நான் 10th முடிச்சாச்சு, என்னோட லட்சியத்தை நான் அடைஞ்சிட்டேன். இல்லை, இனிதான் உங்களுடைய லைஃபுக்கான பாத்தை வந்து நீங்கள் கிரியேட் பண்ண போறீங்க. இந்த கல்வி பயணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் ஒவ்வொரு சிக்கல்களும் உங்களுக்கு வாய்ப்புகளே, உங்களை நீங்கள் செதுக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இது. நெக்ஸ்ட்டு சார் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் டைம், மொபைல் ஃபோன்ஸை வந்து நல்லதுக்காக தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே உங்கள் பெற்றோர்களை கன்வின்ஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கான சார் சொன்ன மாதிரி அதுக்காக புத்தகங்கள் நிறைய இருக்குது, ஆசிரியர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு கொஞ்சம் வருடங்கள், ஒரு 3-4 வருடங்கள் உங்களுடைய செல்ஃபோன்களை தள்ளி வச்சுட்டு உங்களுடைய உழைப்புகளை மட்டும் போடுங்க, நல்லா முன்னேறி வாங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்களுக்கு வாய்ப்புகள் ஏராளம். இந்த சொசைட்டியில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசும்போது நீங்கள் பேசுகிற விஷயத்துக்கு அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க அப்படின்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரே ரீசனால் மட்டும்தான். என் பொண்ணு படிச்சிருக்கா, அவள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். என் பையன் படிச்சிருக்கான், அவன் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். இந்த நம்பிக்கையை படிப்புனால மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி பெரியவங்க முன்னாடி பேசுறதுக்கான கான்ஃபிடென்ஸ் அண்ட் பேசுறதுக்கான இது. இப்போ ஒரு தம்பி பேசினாரு, 10th pass பண்ணிட்டு நான் வந்து 434 மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன், என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நன்றின்னு சொல்லி ஒரு மாணவர் இப்போ பேசினாரு. அவருக்கு அந்த தைரியத்தை எல்லாத்துக்கும் தயக்கம் இருக்கும், பேசணும் முன்னாடி வாங்கன்னு சொல்லும்போது தயக்கம் இருக்கும். ஆனால் அந்த தயக்கத்தையும் தாண்டி நீங்கள் மேடைக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறது உங்கள் படிப்பு மட்டும்தான். கல்வியை என்றைக்குமே விட்டுறாதீங்க. உங்களுக்கு முன்னாடி ரோல் மாடலாக உங்களுக்கு எக்ஸாம்பிளாக போனவங்க எடுத்துட்டு போனது மூணே மூணு விஷயம்தான். அவங்க எல்லாருமே மனசுல உறுதியாக வச்சிருந்தது லட்சியம், கனவுகள். இதுதான் என் லட்சியம், இதை நோக்கி தான் நான் பயணிக்க போறேங்கிற ஒரு தெளிவு அவங்க கிட்ட இருந்தது. அந்த தெளிவு, அந்த பாதையில பயணிக்கிறதுக்கு அவங்க எல்லாரும் எடுத்துட்டு போனது மூணே விஷயம்தான்: கடின உழைப்பு, விடாமுயற்சி, நிலைத்தன்மை. ஸோ நீங்க உங்களுடைய விடாமுயற்சியை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. கல்விங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். Success without education is a fight, but with education it's a flight. So thank you. இந்த நல்வாய்ப்பை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. புத்தகங்கள் முடிந்தாலும் பயணங்கள் முடிவதில்லை, வார்த்தைகள் முடிந்தாலும் எண்ணங்கள் தொடரட்டும். நன்றி.
நல்லதொரு வாழ்த்துறை வழங்கிய அருமை சகோதரி அவர்களுக்கு நன்றிகள். அதை நம்முடைய ஜீவன் டிவி நிறுவனத்தாருடைய புதல்வி திவ்யா அவர்கள் சகோதரி அவர்களுக்கு நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அன்பர்களே, இந்த நிகழ்வு நேரடியாக லைவாக ஜீவன் டிவி யூடியூப் சேனலிலே ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வோடு பதிவு செய்கிறோம். யாராவது வீட்டிலிருந்து பார்க்கணும்னு நினைச்சா நீங்க தயவுசெய்து அவங்களுக்கு தகவல் சொல்லலாம். ஜீவன் டிவி யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்பாக இந்த பரிசு